Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செட்டிநாடு சைடில் ஆடி மாதத்தில் ரொம்பவே விசேஷமாக செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து உளுந்து பாசிப்பருப்பை பயன்படுத்தி செய்கிற ஆடி கும்மாயம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஆடி மாதத்தில் அவங்க ரொம்பவே ஸ்பெஷலாக செய்வாங்க. நம்ம வந்து இதை நார்மல் டேஸில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். உளுந்தில் செய்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வெள்ளை உளுந்து தான் சேர்த்து செய்யணும், நல்லாவே வரும். கருப்பு உளுந்து சேர்த்து நீங்கள் செய்யலாம். களி செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு வந்து களியெலாம் நம்ம வந்து அரிசியும் பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்து செய்வோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து இது வெள்ளை உளுந்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை உளுந்து இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. அதாவது வந்து ரொம்ப அப்படியே செவக்க இது பண்ணிடாதீங்க. அந்த வாசம் வந்து அந்த செவ செவன்னு ஆகும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். சில இடத்துல வந்து கால் கப்பு பாசிப்பருப்பு கால் கப்பு பாசி அரிசியுமே சேர்த்து செய்கிறாங்க. நான் அரிசி கம்மியாக சேர்த்து பாசிப்பருப்பை குவான்டிட்டி வந்து அதிகமாக சேர்த்து நான் செஞ்சு பா உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இப்போ நம்மளுக்கு பாசிப்பருப்பை சேர்த்து அந்த மாதிரி செய்யும் பொழுது ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அதனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதையும் வந்து செவக்க வறுத்துக்கலாம். உளுந்தை வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. பாசிப்பருப்பையும் வறுத்து அதே மாதிரி செவக்க வறுத்து அதே பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்ல பொரி அரிசி வறுக்கிற மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் அந்த பாசிப்பருப்பை அதிகமாக சேர்த்து பச்சரிசியை குறைவாக சேர்த்து செய்யும் பொழுது அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். செட்டிநாடு ஸ்டைலில் வந்து பாசிப்பருப்பை தான் அதிகமாக சேர்த்துப்பாங்க. அதனால் நான் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, நல்லாவும் வரும் இது. இப்போ இதே மாதிரி இதை வறுத்து நம்ம வந்து இதையும் அந்த தட்டில் நம்ம எடுத்து ஆற வச்சு இதை நல்லா பொடி பண்ணி மைய பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்துக்கும் பொழுது தான் அது நல்லா அந்த மழமழன்னு அந்த மாவு பதத்தில் கிண்டும் பொழுது நமக்கு நல்லா வந்து அல்வா பதத்துக்கு நல்லா வரும். அதனால் இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சலிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஸ்வீட்டை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இது எல்லாமே ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த வெள்ளைக்கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து வெள்ளைக்கரைசல் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் கருப்பட்டியை அதிகமாக சேர்த்து செய்வாங்க. அதனால் ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு கப்பு வெல்லம் நம்ம எடுத்துக்கணும். அப்போ வந்து நான் முக்கால் பங்கு கருப்பட்டியும் கால் பங்கு வெல்லமும் சேர்த்து எடுத்திருக்கேன்.
கருப்பட்டியை வந்து அதிகமாகவும் வெல்லத்தை கம்மியாகவும் சேர்த்து ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு கப்பு அளவுக்கு வர அளவுக்கு எடுத்துக்கிட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாகு பதம்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோடனே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்போ இதை ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து எப்படி அரைச்சி எப்படி சலிக்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதை அரைக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி சலிக்கிற க மாவு சல்ல சல்லடை இருக்கு இல்லையா, அந்த இது போட்டுக்கிட்டு நல்லா வந்து சலித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு எப்படி சலிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மாவு சல்லடையில் ரெண்டு தடவை நீங்கள் சலிச்சிங்கன்னா அந்த கப்பிகள் வரும். அதையும் திருப்பி ஒரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கடைசியாக மீறுற கப்பி வரைக்கும் நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ நான் ரெண்டாவது தடவை அதே மாதிரி அரைச்சி அதையும் சலிச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து நமக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு இந்த கரைசலுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம எடுத்த ஒரு கப்பு வெள்ளை கரைசல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஒரு கப்பு மாவு மீதியை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து களி கிண்டுறதுனாலும் கிண்டலாம். இதே ஸ்வீட்டை திருப்பி இன்னொரு தடவை செய்கிறதுனாலும் நம்ம செய்யலாம். இப்போ அந்த ஆற வச்சு நான் ஃபில்டர் பண்ண அந்த மாவில் ஒரு கப்பு அளவுக்கு நான் இப்போ வந்து தோராயமாக எனக்கு தேவையான அளவுன்னு தெரியுது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரு கப்பு மாவை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாணலில் சேர்த்து கிண்ட ஆரம்பிங்க. இப்போ இதை நான் வந்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கட்டி தட்டாமல் கிண்டும் பொழுது ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து இது ஒரு ஓரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு, நெய் வந்து இதுக்கு குறைவாக தான் தேவைப்படும், அதனால் நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து வாணலில் சேர்த்து கிண்ட ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிண்ட கிண்ட இது நல்லா அல்வா பதத்துக்கு சுருண்டு வரும். அந்த வாணல்லேருந்து ஒட்டாமல் அந்த ஸ்டேஜுக்கு வரும் பொழுது இதில் சுக்கு பொடி, ஏலப்பொடி எல்லாம் சேர்த்து நம்ம இறக்க வேண்டியதாக. திருப்பி இறக்க போகிற சமயத்தில் உங்களுக்கு தேவைன்னா நெய் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகிற ஸ்டேஜில் வந்த உடனே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலப்பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போயே இது கூட நான் முன்னமே சொன்ன மாதிரி நெய்யும் நான் சேர்த்துக்கிறேன். நெய் உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி எடுத்தோம்னா நம்ம ஆடி கும்மாயம் செட்டிநாடு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து ஆடி மாதத்தில் அவங்க செய்கிறதுனால இதுக்கு பேர் ஆடி கும்மாயம்னு பேர். நீங்கள் ந மற்ற நாட்கள்லையும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க.
ஏன்னா உளுந்தில் செய்கிறதுனால, பாசிப்பருப்பு உளுந்து செய்கிறதுனால இது உடம்புக்குமே கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால நல்ல ஒரு ஸ்வீட் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் காமிக்கும். சீக்கிரமே வேறு ஒரு ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.